சார், இப்போ ஒரு டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக FIR அவசியமா?
ஆக்சிடென்ட்ன்றது வந்து ரெண்டு வகையான ஆக்சிடென்ட் உண்டு. நம்பர் 1, இவர் இன்னொருத்தர் மேலே மோதுறாரு, இல்லை இன்னொருத்தவங்க இவங்க மேலே மோதுறாங்க அப்படின்றது ஒரு வகை. ஒன்றுக்கு மேற்பட்டோர் எதிராளியாக இருக்காங்க. இவர் போய் நேராக காம்பவுண்ட் வாலில் மோதுறாரு.
ஓகே.
காம்பவுண்ட் வாலில் எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு மோதுறாரு, இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால காம்பவுண்ட் வாலில் மோதிடுறாரு, இல்லை ஏதோ ஒரு பள்ளத்தில் விழுந்துடுறாரு. இந்த ரெண்டு வகை தான், ரெண்டு ஆக்சிடென்ட்டு.
ம் ம்
இப்போ ஒன்று தேர்ட் பார்ட்டி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு FIR கண்டிப்பாக வேணும். FIR இருந்தால் தான் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். இல்லாமல் ஏதோ பள்ளத்தில் விழுந்துட்டாரு, இல்லை வண்டி ஸ்கிட்டாகி கீழே விழுந்துருச்சு, ஆளே இல்லாத ரோட்டில் கூட ஸ்கிட்டாகி விழுந்துருச்சு, இல்லை காம்பவுண்ட் வாலில் இடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது ரிவர்ஸ் எடுக்கும்போது இடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு இன்சூரன்ஸுக்கு FIR தேவையே கிடையாது.
ஓகே.
ஸோ அது தேவைன்னு சொல்லி இன்சூரன்ஸ் கம்பெனி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சு, இல்லைப்பா தேவையில்லை, நான் எங்கேயோ ரோட்டில் போய் இடித்தா தானே ப்ராப்ளம், எங்கள் காம்பவுண்ட் வாலில் நான் இடித்ததுக்கு நான் எப்படி போலீஸ்காரன்ட்ட போய் நான் பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக நம்ம சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும்.
ஓகே சார், ஒருவேளை இப்போது ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இப்போ ஒரு வண்டி இருக்குது, அந்த டிரைவருக்கு மேலே தப்பே கிடையாது, எதிர்த்தாப்புல வந்தவங்க தான் இடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்காக தப்பே பண்ணாதவர் மேலே அவங்க ஃபஸ்ட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அப்போது இவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவார்?
அவர் கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என் மேலே இடிச்சிட்டாங்கன்னு.
ஓகே. ஓகே.
ஆக்சுவலி பார்த்தா இவர் முதல்ல கொடுத்துருக்கணும்.
ம்.
இவர் தப்பே பண்ணலைன்னா முதல்ல என்ன பண்ணிருக்கணும்னா கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கணும். கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி போயிட்டு இருந்தப்போ கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு. ரொம்ப கம்ப்ளைண்ட் கொடுக்கறது ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
ஆன்லைனில் போனீங்கன்னா ஆன்லைன்லேயே டக்கு டக்குன்னு கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிடும்.
ஓகே.
ஓகே, அதுக்குண்டான எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். எப்போதுமே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம அப்படியே பதட்டம் அடையக்கூடாது.
ம்
நம்ம அதுக்கு தகுந்த இப்போ கையிலேயே செல்ஃபோன் இருக்குது, ஃபோட்டோ, ஒரு வீடியோ, எதிராளியோடைய யார் இருக்காங்க, அவங்களோட ஃபோட்டோகிராஃபு, வண்டி நம்பரு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன வண்டின்னு பார்த்துட்டு கையில் வச்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பல விஷயங்களை அனுபவிச்சலாம்.
ம்
ஸோ விபத்துன்றது வந்து ரொம்ப காமன், யாராக இருந்தாலும் அது விதிவிலக்கே கிடையாது, யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. அதர் சைடில் முதல்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்கள கூப்பிட்டு இவங்களை தூக்கு தண்டனை கொடுக்க போகிறது கிடையாது. அவங்க என்ன, அவங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கொடுக்க போகிறீங்க. ஆனால் நமக்கு எதுக்கு வம்பு, நான் வீட்டுக்கு போய் நான் படுத்து தூங்க போகிறேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஆப்பு ரெடியாக இருக்கும். வேறு யாராவது ஒரு ஆள் இவர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் உள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் எப்போதுமே நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்னா தைரியமாக கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுதான் வந்து கரெக்டு. கம்ப்ளைண்ட்டை கொடுக்காம நான் பஞ்சாயத்து பண்ணி நான் காசை கொடுத்து சரி பண்ணிக்கிறேன், காசை இவர் கொடுத்துருந்தா கூட நாளைக்கு அவர் போய் ஒரு வாரம் கழிச்சு என்ன இந்த மாதிரி சொல்லி மிரட்டிட்டாருன்னு சொல்லி இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா இவர் மறந்துருப்பார்.
Correct.
Other சைடில் வந்து கிரிமினலாக இருந்தால் அவன் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருப்பான், எவிடன்ஸ் வச்சிருப்பான், இவர் மாட்டிக்குவார். அதனால் எப்போதுமே நேர் வழியில் போகிறது தான் ஈஸியான வழி. நேர் வழின்றது வந்து கம்ப்ளைண்ட்டை உடனே போய் கொடுக்குறது தான் நேர் வழி.
Okay, yes sir.
ரைட்டா? Okay.
So இப்போ இந்த வீடியோவில் நம்ம வியூவர்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா முதல்ல பதட்டப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களோட வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த இன்சூரன்ஸ்க்கு வந்து FIR தேவையா இல்லையா அப்படின்றது ஐயா சொன்ன மாதிரி தேர்ட் பார்ட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக FIR அவசியம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் நார்மலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு சிஎஸ்ஆர் வாங்கிட்டீங்கன்னா உங்களோட இன்சூரன்ஸை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Safe drive, save a life. நன்றி, வணக்கம்.